ஹலோங்க, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் எவ்வளோ அழகாக ஃபெயிலியரான வடகத்தை உங்களுக்கு வந்து எப்படி செஞ்சேன்னு உங்களுக்கு வந்து ரிவ்யூ பண்ண போகிறேன். பாருங்கள், ஜவ்வரிசி வடகம் செய்யணும்னு வெயிலை பார்த்தோன்னே ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. அதனால் ஏற்கனவே ஒரு வடகம் பேட்ச் போட்டு நான் எடுத்து முடித்து தீந்து முடிஞ்சிருச்சு. சரி, செகண்ட் டைம் செய்யும்போது உங்களுக்கு வந்து நான் சொல்லணுங்கிற ஆசையில் வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதுக்காக ரெடி ஆனேன். இப்போ பாருங்கள், எப்போவுமே ஜவ்வரிசி வடகத்துக்கு ஒரு பங்கு ஜவ்வரிசினா 3 பங்கு தண்ணி, அந்த கணக்கு தான். நீங்கள் வந்து 4 பங்கு தண்ணி வச்சு ஒரு பங்கு தண்ணியை வந்து எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா வேணுங்கிறப்ப அதை ஊற்றி கிண்டிக்கலாம். இப்போ வந்து 2 உலக்கு நான் ஜவ்வரிசி போட்டிருக்கேன். அதை நல்லா கழுவிட்டு இப்போ 2 உலக்கு ஜவ்வரிசினா 6 உலக்கு ஊற்றணும். ஸோ 6 உலக்கில் வந்து முதல்ல வந்து ஜவ்வரிசியை நல்லா கழுவி முடிச்சுட்டு 6 உலக்கில் 4 உலக்கு தண்ணியை ஊற்றி இதை நம்ம வந்து ஒரு நாள் நைட் ஃபுல்லாக ஊற வச்சிடணும். அப்போ தான் வந்து ஜவ்வரிசி நல்லா ஊறி நல்லா உப்பி வரும். நம்ம உடனே எல்லாம் இப்போ வந்து இன்ஸ்டண்ட்டாக செய்கிறாங்க, ஜவ்வரிசியை குக்கரில் வேக வச்சு அதெல்லாம் உண்மையிலே நல்லா இருக்காது. ஒரு வாட்டி ட்ரை பண்ணேன். இப்போ வந்து இது இவ்வளோ அழகாக நான் உங்களுக்கு சொல்லியுமே இது எனக்கு வந்து ஃபெயிலியர் வீடியோ தான் அது. இந்த வடகம் வந்து வேஸ்ட்டு. எனக்கு ரொம்ப வருத்தமாக போச்சு. காசு waste, time waste, preparation waste, அடுப்போட செலவு வேஸ்ட்டு, நான் வெயிலில் போய் காய வச்சது வேஸ்ட்டு, எல்லாமே வேஸ்ட்டு. இது நல்லா வந்து ஒரு நாள் நைட்டு 8 to 10 hours நல்லா ஊறணும். ஊறிடுச்சு அப்படின்னா மறுநாள் காலையில் பாருங்கள், நம்ம தண்ணி ஊற்றும் போது ஜவ்வரிசி கீழே இருந்துச்சு. இப்போ தண்ணியெல்லாம் பாருங்கள், அப்சர்வ் பண்ணி பாருங்கள் எவ்வளோ ஜவ்வரிசி வந்திருக்கு. இப்போ வந்து இந்த 2 உலக்கு நான் போட்டனால ஒரு 10 பச்சை மிளகா, நாங்கள் கொஞ்சம் காரம் கம்மியாக, அப்புறம் வந்து ஜீரகம் ஒரு 25 கிராம் போட்டிங்கன்னா நல்லா ஸ்மெல்லாக இருக்கும். இதை வந்து நம்ம வந்து ஜீரகத்தையும் பச்சை மிளகாயும் நம்ம மிக்சியில் வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்துக்குவோம். வச்சுட்டு அப்புறம் வந்து இப்போ ஜவ்வரிசி வடகத்துக்கு வந்து நம்ம வந்து தண்ணி வந்து அடுப்பில் வந்து வைக்க போகிறோம். லெமன் எதுக்குன்னா ஜவ்வரிசி வடகம் வந்து நல்லா ஒயிட் கலராக வரும். இப்போ வந்து 6 உலக்கு தண்ணிக்கு வந்து நம்ம 4 உலக்கு வந்து ஊற வச்சுட்டோம். மிச்சம் வந்து 2 உலக்கு அதை ஊற்றிட்டு நம்ம வந்து அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு உலக்குக்கு இவ்வளோ உப்பு அப்படின்னு போட்டுருங்க. போட்டுட்டு கொஞ்சம் பெருங்காயமும் போட்டுட்டு தண்ணி கொதி வர வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். தண்ணி நல்லா கொதிக்கணும். கொதிக்கிற பிறகு தான் நம்ம வந்து இந்த ஜவ்வரிசியை வந்து அதில் ஏற்றி கொட்டணும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சோடனே நம்ம வந்து ஊற வச்ச ஜவ்வரிசியை வந்து கொட்டிடணும். கொட்டிட்டு நம்ம வந்து ஃபுல் ஃப்ளேமில் வச்சு கொட்டிடுங்க. நல்லா ஜவ்வரிசி போட்டோன்னே நல்லா கிண்டி விடுங்க. கொஞ்சம் லைட்டாக மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கோங்க. இப்போ வந்து இதே ப்ராசஸ் பண்ணியிருந்தேன் அப்படின்னா இந்த வடகம் வந்து சூப்பராக பாருங்கள். லெமன் ஜவ்வரிசி போட்டோடனே லெமன் புழிஞ்சு ஊற்றிடுங்க. இந்த லெமனோட பர்பஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜவ்வரிசி வடகம் வந்து நமக்கு வந்து ஒயிட்டாக வரும். ஜவ்வரிசி வடகம்னாலே நமக்கு வந்து கண்ணாடி மாதிரி இருக்கணும். அப்போ தான் அந்த ஜவ்வரிசி வடகம் வந்து உப்பும். இப்போ இதோடே விட்டுருந்தேன் அப்படின்னா வந்து எனக்கு நல்லா உண்மையிலே வந்து சூப்பரான ஜவ்வரிசி வடகம் கிடச்சிருக்கும். ஃபஸ்ட்டு நான் செஞ்சதும் இதே மாதிரி தான் செஞ்சேன்.
பாருங்கள், கிச்சன் எவ்வளோ மெஸ்ஸாக இருக்குது. எங்கள் கிச்சன் வந்து கொஞ்சம் சின்னது தான். இப்போ நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, அரிசி மாவும் ஜவ்வரிசியும் கலந்து மிஷினில் கொடுத்து நான் மாவை வந்து அரைச்சி வச்சுருக்கேன். இது வந்து புளிகிற வடத்துக்காக. நான் வந்து ஒருத்தவங்க சொன்னாங்க, இந்த வந்து ஒரு ஸ்பூன் மாவை வந்து நீங்கள் கலக்கி விட்டிங்கன்னா ஸ்டிக்கினஸ் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, ஒரு 100 கிராம் அளவுக்கு மாவை தப்பு, நான் பண்ண பெரிய தப்பு தான் இது. வந்து இந்த மாவு வந்து ஜாஸ்தி ஆயிடுச்சு. இவ்வளோ இது நான் ஊற்றிருக்கக்கூடாது. ரெண்டே ரெண்டு ஸ்பூன் மாவை மட்டும் நான் கொஞ்சம் தண்ணி கரைச்சி இதில் ஊற்றிருந்தேன் அப்படின்னா நல்லா ஒரு ஸ்டிக்கினஸ் கிடச்சிருக்கும். நம்ம வடகம் வந்து ஊற்றும் போது கொஞ்சம் லைட்டாக குழைவாக தண்ணியாக இருந்தால் தான் அது காயும் போது நமக்கு நல்லா வரும். இப்போ நான் பாருங்கள், அது வந்து நல்லா வெந்துட்டுருக்கு ஜவ்வரிசி. இப்போ இந்த டயத்தில் வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு உப்பு காரம் எதுவும் பத்தலை அப்படின்னா நீங்கள் நாக்கில் வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். பார்த்துட்டு நம்ம வந்து உப்பு பத்தலைனாலோ இல்லை நம்ம போடுற காரம் பத்தலைனாலோ நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு தயவுசெய்து ஜாஸ்தியாக போட்டுட்டிங்க அப்படின்னா வடகம் காய காய வடகத்தில் வந்து உப்பு வந்து ஃப்ளேவர் பாருங்கள், இந்த மாதிரி வந்திருக்கவே கூடாது எனக்கு வடகம். அதுலேயும் நான் பெரிய தப்பு என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, இவ்வளோ மாவை கொண்டு போய் நான் வந்து கலக்கி ஊற்றுனது ரொம்ப பெரிய தப்பாயிடுச்சு. இது வந்து ரொம்ப வந்து கெட்டியாக போயிடுச்சு. இது எனக்கு ஜவ்வரிசி வடகம் ஊற்றுறதுக்கே வரல. இது கிண்டும் போதே எனக்கு ஒரு டவுட்டு தான், நம்ம வந்து ஏதோ ஒரு தப்பு பண்ணுறோம், இது நம்ம கைக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு. இது ஆக்சுவலாக என்ன ஆகி போச்சுன்னா, வடகம் வந்து தடிசு தடிசாக வந்துருச்சு. உள்ளே வந்து நல்லா காயவே இல்லை. அதுக்கு நடுவில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, மழை வேறு வந்துருச்சு. நான் நல்லா காஞ்சிருக்கு வடகம், நல்லா வெயில் அடிச்சிச்சு இல்லையா, சரி வராது அப்படின்னு நினச்சிருந்த மழை பார்த்தீங்கன்னா டக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு 4 மணி வாக்கில் ஒரு நாளைக்கு இது காயும் போது தேர்ட் டே காயும் போது மழை வந்துருச்சு. ஸோ அது மழையிலையும் கொஞ்சம் மழையில் சுத்தமாக நனைஞ்சிருச்சு. அப்புறம் நாங்கள் அந்த மழை தண்ணியை வடிகட்டி திருப்பியும் காய வச்சோம். இந்த மாதிரி இருக்கவே கூடாது. இந்த பதம் வந்து தப்பான பதம். இது நமக்கு தயிர் சாதத்துக்கு அரிசி வைக்கின்ற மாதிரி இருக்குது பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப தப்பு. இது வந்து நான் செஞ்சது பெரிய மிஸ்டேக்கு. எனக்கு அதனாலேயே வந்து கிட்டத்தட்ட ஒரு 300 வந்து எனக்கு வேஸ்ட்டாக போச்சு. ஃபஸ்ட்டு இது தப்பு நான் செஞ்சது. பாருங்கள், நான் வடகம் ஊற்றும் போது எனக்கு வடகமே வரல. ஊற்றும் போது கொஞ்சம் தண்ணி கஞ்சி பசை மாதிரி வரணும். அப்படி ஊற்றுனா தான் அது அந்த வெயிலுக்கு வந்து நல்லா காயுமே. நான் காலையில் எந்திரிச்சு இதை எவ்வளோ என் பொண்ணை காலேஜுக்கு அனுப்பிச்சதுலேருந்து சரியாக இருந்தது வேலை. எல்லாமே செஞ்சு முடிச்சுட்டு வடகத்தை பொரிச்சா நல்லாவே இல்லை, பிடிக்கவே இல்லை, அப்படியே வச்சுருக்கேன். கஷ்டமாக இருக்குது. இந்த மாதிரிலாம் தயவுசெய்து நம்ம அவசரப்பட்டு என்றைக்குமே பண்ணக்கூடாதுங்க. இவ்வளோ நமக்கு பாருங்கள், டைம் வேஸ்ட், மணி வேஸ்ட், அடுப்போட ஃப்ளேம் வேஸ்ட், கேஸ் வேஸ்ட், total waste. இதை நான் விரித்து போட்டு காய வச்சு பாருங்கள், இப்படி இருந்தால் எப்படிங்க வடகம் நல்லாயிருக்கும்? சுத்தமாக நல்லா இல்லைங்க. இதை நான் பொரிக்கவே இல்லைங்க. பாருங்கள், இந்த மாதிரிலாம் ஊற்றுனா தப்பு. நம்ம இப்படி கொஞ்சம் ஊற்றும் போது எப்படி வரணும்னா கொஞ்சம் கூழ் மாதிரி ஜவ்வரிசி அங்கங்கே இருக்கணும். இது பாருங்கள், ஒரு கரண்டி ஃபுல்லாக ஜவ்வரிசி. நான் வந்து அரிசி தயிர் சாதத்தை எடுத்து அப்படியே வச்ச மாதிரி இருக்குது. இது நல்லாவே இல்லைங்க, காயவே இல்லைங்க.
எனக்கு பிடிக்கவே இல்லைங்க. ரொம்ப வந்து வெயிட் வடகம். ஒரு வடகத்தை எடுத்திங்கன்னா அதுவே ஒரு 25 கிராம் இருக்கும் போல. வடகம்னா லேசாக இருந்தால் தான் நம்ம எண்ணெயில் போட்டோன்னே ஃப்ளோ ஆகி அப்படியே பொரிஞ்சு வரும். இது நல்லா இல்லைங்க, ஃபெயிலியர் வடகங்க. இதை போட வேண்டாம் தான் நினச்சேன். பட் ஆனால் நம்ம ஃபெயிலியரையும் காமிக்கணும், நம்ம வந்து அவசரப்பட்டு செய்யக்கூடாது அப்படிங்கிறத வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து சொல்லிக்கிறேன். என்னோடய அவசரத்தினால நான் ஏதோ ஒன்று செய்ய போய் ஏதோ ஒன்று நினச்சி அவுட்புட் வந்து ரொம்ப ஃபெயிலியராக வந்துடுச்சு. ஆனால் நான் வந்து 2 பேட்ச் வடகம் வந்து போட்டு முடிச்சிட்டேன். அது சூப்பராக இருந்துச்சு, தீந்து முடிஞ்சிருச்சு. சரி வெயில் இருக்குல்ல, அதனால் திருப்பி ஒரு வடகத்தை போட்டு எடுத்து வச்சுருவோம் அப்படின்னு நினச்சி தான் நான் வந்து இது செஞ்சதே. ஆனால் இது வந்து எனக்கு பிடிக்கவே இல்லை செய்யும்போதே. சும்மா இதெல்லாம் தம்ஸ்அப்லாம் தம்ஸ்அப் நான் டவுனாக தான் காமிச்சிருக்கணும். எனக்கு அதுக்கப்புறம் சரி இப்படி செஞ்சாலுமே நான் வந்து காயும் போது அது லேசாயிரும் நினச்சேன். பாருங்களேன் எவ்வளோ தடுசாக இருக்குது தெரியுமா ஒவ்வொன்றுமே. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, என்னடா இப்படி பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு நல்ல வடகத்தை உங்களுக்கு வந்து நான் காமிக்கணும்னு நினச்சேன். ஆனால் கண்டிப்பாக வந்து நான் வந்து திருப்பி ஒரு வாட்டி ட்ரை பண்ணுவேன் வெயில் நல்லா வந்த பிறகு. ஆனால் ரொம்ப ரொம்ப ஈஸி ஜவ்வரிசி வடகம் தாங்க. நீங்கள் வந்து இந்த மெத்தட் கரெக்டு தான், நான் வந்து தப்பு பண்ணிட்டேன். இன்னும் ஒரு 1க்கு 4 பங்கு தண்ணி வச்சு இன்னொரு கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கணும். அப்புறம் அந்த மாவு சேர்த்தேன் இல்லையா, அரிசி மாவு, அதை வந்து ரொம்ப ஜாஸ்தி சேர்த்துட்டேன், அது தப்பு. ஒரு 3 ஸ்பூன், வெறும் 3 டேபிள் ஸ்பூன் மட்டும் கரைச்சி சேர்த்துருந்தேன் அப்படின்னா செமையாக வந்திருக்கும் வடகம். அது வந்து நான் பெரிய தப்பு, ரொம்ப பெரிய மிஸ்டேக் பண்ணிட்டேன். ஸோ அதனால் நீங்கள் வந்து 1க்கு 4 பங்கு தண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு பங்கு தண்ணி எடுத்து வச்சுருங்க. இப்போ 1க்கு 4 பங்கு தண்ணினா ஊற வைக்கிறது வந்து 3 பங்கு தண்ணியில் ஊற வச்சுட்டு ஒரு பங்கு தண்ணியை மட்டும் நம்ம வந்து சுட வச்சு அப்படியே தூக்கி ஊற்றி செஞ்சோம் அப்படின்னா செமையாக இருக்கும். நான் வந்து இன்னும் கொஞ்சம் ஒரே ஒரு உலக்கு இருக்குது ஜவ்வரிசி, அதை நான் திருப்பியும் கண்டிப்பாக செய்வேன். இப்போ வந்து புயல் மழை எல்லாமே வந்து முடியட்டும். ஆனால் ஒரு விஷயங்க, நான் எப்போ வடகம் போட்டாலுமே கண்டிப்பாக மழை வரும். அதை வந்து நான் வந்து ரொம்ப வருஷமாக பார்க்குறேன் தெரியுமா. நான் எவ்வளோ பிளான் பண்ணி, இது உண்மையிலே வீட்டில் செஞ்சு வடகம் சூப்பராக இருக்கும், சூப்பராக செஞ்சுருக்கேன். இது வந்து என்னோடய ஃபெயிலியர் வடகம், ஃபெயிலியர் ஒர்க்கு. இதை வந்து ரீப்ளேஸ் பண்ணவே முடியாது. இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ வேலை பார்த்து அந்த வடகம் வந்து பொரிச்சு சாப்பிட முடியல. கடைசியில் பாவங்க எங்கள் வீட்டுக்கிட்ட ஒரு மாட்டு கொட்டகை இருக்குது, மாட்டுக்கு தான் அந்த ஜவ்வரிசி வந்து போட போகிறேன். சரி அவங்களுக்காவது சத்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வச்சுருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக டெய்லி கொண்டு போட்டோன்னா மாடு வந்து அதை சாப்பிட்ரும். என்ன செய்ய சொல்கிறீங்க, தப்பை வந்து இப்படி தான் மூடி மறைக்கணும். சாரி ஃப்ரெண்ட்ஸ், இதை நான் உங்களுக்கு நல்லபடியாக செஞ்சு காமிக்கணும்னு நினச்சேன், முடியவே இல்லை. எல்லாருக்கும் ஒரு ஃபெயிலியர் இருக்கும், எனக்கு வந்து இது ரொம்ப பெரிய ஃபெயிலியர். ரொம்ப ஆசையாக உங்களுக்கு சூப்பராக செஞ்சு காமிக்கணும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் வந்து நல்லாவே இல்லை இந்த வடகம். பொரிச்சேன், இதெல்லாம் பொரிச்சு கொடுத்தா எங்கள் வீட்டுக்காரர் மூஞ்சிலே தூக்கி அடிச்சிடும். வீட்டுக்காரர் இல்லை, எல்லாருமே தான். அதனால் நம்ம செய்யும்போது எதுவாக இருந்தாலும் கவனமாக செய்யணும். எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தாலுமே நம்ம டெய்லி கற்றுக்குறோங்கிறது வந்து உண்மை தான்.
தப்பாக கற்றுக்கிட்டோன்னா இப்படி தான் வரும். நம்மளாக ஒன்று நினச்சி மெஷர்மெண்ட்டை தப்பாக போட்ட பாருங்கள். வடகத்தை பொரிக்கிறேன், உப்பவே இல்லை. என்னங்க வடகம், நல்லாவே இல்லைங்க. பாருங்கங்க, உப்பவே இல்லைங்க. இப்படியே நான் அமுக்கிட்டே தான் இருந்தேன். எடுத்து பார்த்தா ஒரே கன்றாவி அழுகையாக வந்துருச்சு. என்னோடய வடகம் வந்து நல்லாவே இல்லை. நானாக மனசை தேத்திக்கிட்டேன் பாருங்கள். உடைக்கவே வரல. கஷ்டப்பட்டு உடைக்கல, பிச்சேன். பிச்சா பாருங்கள், இவ்வளோ தடிசெல்லாம் இருந்தால் அது வடகமே கிடையாது. இன்னொரு வீடியோவில் நம்ம உங்களுக்கு ஒரு நல்ல வடகத்தை செஞ்சு காமிக்கிறேங்க. இருந்தாலும் எங்கள் பாப்பா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய். ஃபாலோ பண்ணுங்கள்.